அதைத் தொடர்ந்து சூரியநாராயணன் வழங்கும் ஒரு சிற்றுரையை கேட்கிறோம். அதைத் தொடர்ந்து சென்னையிலிருந்து கோமதி கார்த்திகேயன் வழங்கும் ஒரு சிறிய நூல் விமர்சனத்தை காண்போம். அதைத் தொடர்ந்து நமது சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. அதற்காக திரு திருமதி ரேணுகா சுந்தரம் அவர்கள் காத்திருக்கிறார். ஒரு அரை மணி நேரம் அவர் நம்மிடையே பேச இருக்கிறார். முதலில் இப்பொழுது ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சி கேட்போம். இதோ திருமதி பிரகநாயகி சத்யநாராயணன்.
ஆலயம் அறிவோம் வழங்குவது பிரஹநாயகி சத்யநாராயணன். ஹரசம்போ மகாதேவ விஸ்வேஸ்வ அமரோ வத்சலா சிவசங்கர சர்வாத்மன் நீலகண்ட நமோஸ்துதே. அகத்தியர் இயற்றிய சிவஸ்தோத்திரம். ஓ ஹரணே, சம்போ மகாதேவனே, விஸ்வேசனே, தேவர்களை நேசிப்பவனே, சிவனே, சங்கரா, எல்லா ஆன்மாக்களின் உள்ளும் நிறைந்திருப்பவனே, நீலகண்டனே நமஸ்காரம். அகத்தியர் திருவடி போற்றி. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது தமிழ்நாட்டில் சென்னை நகரில் அமைந்துள்ள வில்லிவாக்கம் திருத்தலமாகும். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது இது. மன்னிக்கவும். இறைவர் மூலவர் அகஸ்தீஸ்வரர், உற்சவர் சோமாஸ்கந்தர், அம்மன் ஸ்வர்ணாம்பிகை, ஸ்தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் அங்காரக தீர்த்தம். சாரி. சென்னையில் அமைந்துள்ள இத்தலம் பற்றிய புராண கதை ஒன்று உண்டு. சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கைலையில் திருமணம் நடந்தபோது அந்த தெய்வீக திருமணத்தை பார்க்க தேவர்களும் ரிஷிகளும் ஒருங்கே அங்கு கூடினர். இதனால் வடதிசை தாழ தென் திசை உயர்ந்தது. இதை சமப்படுத்த அகத்தியரை தென் திசை ஏகுமாறு சிவபிரான் பணிந்தார். தெற்கு பக்கம் வந்த அகத்திய மாமுனிவர் வில்லிவாக்கத்தில் சிவனை பிரதிஷ்டை செய்து வணங்கினார். இங்கு அகத்தியருக்கு சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் காட்சியளித்தனர். முன்பொரு காலத்தில் வில்லிவாக்கம் பகுதியில் வாழ்ந்து வந்த வில்லவன், வாதாபி என்ற இரு அசுரர்கள் அனைவரையும் கொடுமைப்படுத்தி வந்தனர். அவர்களில் வாதாபியை அகத்தியர் அழித்தார். ஆனால் வில்லவனை தீய வழியிலிருந்து திருத்தி நல்வழிப்படுத்தினார். அவனை நல்வழிப்படுத்திய இடமாதலால் இப்பகுதி வில்லிவாக்கம் என்ற பெயரை பெற்றது. அகத்திய முனிவரின் பெருமை எல்லையற்றது. பதினெட்டு பதினெட்டு சித்தர்களில் இவர் முதன்மையானவர். தமிழ் மொழியை உருவாக்கியவர். ஆதியில் தமிழ் நூல் அகத்தியருக்கு உணர்த்திய மாதொரு பாகன் என்று சேனாவரையார் தொல்காப்பிய உரையின் கடவுள் வாழ்த்தில் குறிப்பிடுவதால் சிவபெருமானே இவருக்கு தமிழ் மொழியை உபதேசித்தார் என்பது பெறப்படுகிறது.
பொதிகை மலையில் தவம் செய்தவர். ஆகவே பொதிகை முனி என்ற பெயரை பெற்றவர். கும்பத்தில் பிறந்ததால் கும்பமுனி என்ற பெயரும் இவருக்கு உண்டு. அகத்தின் உள்ளே ஈசனை கண்டதால் இவர் அகத்தியர் என்று அழைக்கப்படுகிறார். தமிழகத்தில் மட்டும் அகத்தியருடன் தொடர்பு கொண்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் உள்ளன. நான்கு வேதங்களிலும் இவரை பற்றிய குறிப்புகள் உள்ளன. அத்தோடு அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை உள்ளிட்ட சங்க தமிழ் நூல்களிலும் இவரை பற்றிய அற்புதமான செய்திகள் ஏராளம் உள்ளன. இவர் பல நூல்களை இயற்றியுள்ளார். அகத்தியம் என்ற நூல் மட்டும் பனிரெண்டாயிரம் பாக்களை கொண்டுள்ளது. இவரது மனைவி லோபாமுத்திரை அம்பாளின் தனி பெரும் கருணைக்கு ஆளானவர். இப்படிப்பட்ட மாமுனிவருடன் தொடர்பு கொண்ட தலமாக வில்லிவாக்கம் விளங்குகிறது. வில்லிவாக்கத்தில் உள்ள தீர்த்தம் அங்காரக தீர்த்தம் என்று வழங்கப்படுகிறது. இதை பற்றிய வரலாறு ஒன்று உண்டு. அங்காரகன் என்னும் செவ்வாய் கிரகத்தால் உலகிற்கு பல தீமைகள் ஏற்படுவதைக் கண்ட ரிஷிகள் நைமிசாரண்யத்தில் ஒருங்கு கூடினர். யாகம் ஒன்றை நடத்த தீர்மானித்தனர். யாகத்தில் விஸ்வாமித்ர மகரிஷியும் கலந்து கொண்டார். யாகத்திலிருந்து ஒரு பெரும் பூதம் கிளம்பி அங்காரகனை நோக்கி சென்றது. அங்காரகன் தன் பெயரில் ஒரு தீர்த்தம் அமைத்தால் கொடும் செயல்களை செய்யாமல் இருப்பதாக கூறவே இந்திரன் முதலானோர் இங்கு ஒரு தீர்த்தத்தை அமைத்து அதில் நீராடினர். அங்காரகனின் தீமைகளும் அகன்றன. அங்காரக தீர்த்தத்தின் கரையில் செவ்வாய் காட்சியளிப்பதால் இதை மக்கள் செவ்வாய் கோவில் என்று அழைக்கின்றனர். அம்பாள் திருமண கோலத்தில் காட்சி தருவதால் ஸ்வர்ணாம்பிகை என்று அழைக்கப்படுகிறாள். அம்மன் சந்நிதி முகப்பில் மகாலட்சுமி சரஸ்வதி சந்நிதி உள்ளது. அம்பிகையின் நேரடி பார்வையில் குரு பகவான் அமைந்துள்ளார். அகத்தியர் வழிபட்ட தலம் என்பதால் சிவபிரான் அகஸ்தீஸ்வரர் என்ற பெயரை கொண்டு மூலவராக இருக்கிறார். பொதுவாக கிழக்கு நோக்கிய கோவிலின் வாயில் அமைந்திருக்கும். ஆனால் இங்கு கோவிலின் நுழைவாயில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. தென்புற வாயிலின் எதிரே உள்ள தனி கோவிலில் வீரபத்திரர் காட்சி தருகிறார். கோரை பற்களுடன் இடது கையில் தண்டத்துடன் வீரபத்திரர் காட்சி தர அருகே வணங்கிய கோலத்தில் தட்சன் இருக்கிறான். இங்கு முன் மண்டபத்தில் பத்ரகாளி சந்நிதி உள்ளது. சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் அகத்தியருக்கு காட்சியருளியது ஒரு ஆடி மாத செவ்வாய்க்கிழமை என்பது ஐதீகம் என்பதால் மக்கள் செவ்வாய்க்கிழமை என்று திரளாக இங்கு வந்து வழிபடுகின்றனர். அத்துடன் இங்கு அங்காரக கோஷம் நீங்கவும் பக்தர்கள் பெரும் திரளாக செவ்வாய்க்கிழமை என்று வந்து கூடி வழிபடுகின்றனர்.
காலம் காலமாக லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் ஸ்வர்ணாம்பிகை அம்மையும் அகஸ்தீஸ்வரரும் அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர ஞானமயம் சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமதி பிருகநாயகி சத்யநாராயணன். பெங்களூரில் மழை பெய்கிறது என்று கேள்விப்பட்டோம். அதனுடைய எதிரொலி தெரிந்தது. சித்தத்தை கஷாயம் அல்லது காஃப் சிரப் அருந்துங்கள் என்று வேண்டிக் கொள்கிறோம். நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வில்லிவாக்கம் தலம் பற்றி பெங்களூரில் பிரகநாயகி சத்யநாராயணன் வழங்கிய உரையை கேட்டோம். அடுத்ததாக இரண்டு நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. அதைத் தொடர்ந்து நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. சூரியநாராயணன், பேராசிரியர் சூரியநாராயணன் நமக்கு அடிக்கடி உரைகளை வழங்கி வருகிறார். அவர் இலக்கிய இன்பச் சுற்றுலா பற்றி பேசுகிறார். அதை இப்பொழுது கேட்போம்.
அன்பிற்கினிய ஞானமய நேயர்களுக்கு சந்தானம் சூரியநாராயணன் அன்பு வணக்கங்கள். இந்நிகழ்ச்சியிலே என்னை உற்சாகப்படுத்தும் திரு கல்யாண்ஜி அவர்களுக்கும் லண்டன் திரு சுவாமிநாதன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு இன்று ஒரு அற்புதமான விஷயத்தை பார்க்க போகிறோம். இன்று நாம் செய்யப்போவது இலக்கிய இயற்கை இன்பச் சுற்றுலா. நாம் வாழும் நகரிலே என்ன ஒரு பரபரப்பான வாழ்க்கை! எங்கு பார்த்தாலும் வாகனங்களின் பேரிரைச்சல், மக்கள் அங்கெங்கும் ஓடுவதும் பரபரப்பாய் இயங்குவதும் தூசியும் மாசும் நிறைந்து கிடக்கும் இந்த வாழ்க்கையிலிருந்து நான் நிம்மதியாக இங்கு ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டாமா? இப்போ நம்மை வந்து ஒரு புலவர் வந்து ஒரு அழகான இடத்துக்கு கூட்டி செல்ல போகிறார். அது என்னவென்றால், திருநெல்வேலி மாவட்டத்திலே உள்ள முக்கூடல் என்னும் இடத்துக்கு நாம் செல்ல போகிறோம். முக்கூடல் என்றால் என்ன? மூன்று ஆறுகள் சந்திக்கும் இடம். தாமிரபரணி, சிற்றாறு, கயத்தாறு, அந்த மூன்று ஆறுகள் சந்திக்கும் இடத்திலே இருக்க ஒரு கிராமத்திற்கு நாம் செல்ல போகிறோம். அந்த கிராமத்திலே நாம் இப்பொழுது ஒரு ஆற்றின் கரையிலே நின்று கொண்டிருக்கிறோம். அந்த ஆற்றிலே சிறிதளவு தண்ணீர் சலசல என்று ஓடிக்கொண்டிருக்கிறது. புலவர் என்ன சொல்கிறார்? ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி. இன்று இந்த ஆற்றிலே சிறிதளவு தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது, நாளைக்கு இதிலே வெள்ளம் வரப்போகிறது. அருமையாக தண்ணீர் பெருக்கெடுத்து வரப்போகிறது. அதை நாம் பார்க்கலாம். அதுக்கு உண்டான அறிகுறிகள் தோன்ற ஆரம்பித்து விட்டன என்கிறார். என்ன அறிகுறிகள்? மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே. மேற்கு பக்கத்திலிருந்து மலையாள பிரதேசத்திலிருந்து மின்னல் மின்னுகிறது. இந்த பக்கம் கிழக்கு பக்கத்திலிருந்து ஈழ தேசத்திலிருந்து இன்றைய ஸ்ரீலங்கா அதிலிருந்து மின்னல்கள் மின்னுகின்றன. ஸோ மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே. அது மட்டுமா, இந்த வெள்ளம் வர வேண்டும் என்றால் மழை வேண்டும், மழை வேண்டும் என்றால் மேகம் வர வேண்டும், மேகம் வர வேண்டும் என்றால் காற்றடிக்க வேண்டும் அல்லவா? நேற்றுமின்று கொம்பு சுற்று காற்றடிக்குது. சாதாரண காற்றல்ல, அது சூறாவளி காற்று. சுழற்றி சுழற்றி அதை அடித்து கொண்டிருக்கிறது. மேகங்களை அந்த இடத்திலே குவித்து கொண்டிருக்கிறது. ஸோ அதனால் ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மழை யாழ மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னதே. நேற்று மின்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, அப்புறம் என்ன, அந்த கேணிகளிலே இருக்கும் தவளைகள் கொரக்கரா கரக்கரா என்று கத்திக்கொண்டிருக்கிறார். எதுக்கு கத்திக்கொண்டிருக்கிறது? மழையை எதிர்பார்த்து வரவேற்று கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிறான். கேணி நீர்படு சொரித்தவளை கூப்பிடுகுதே. அந்த தவளைகள் நிச்சயமாக வர மழை வரப்போவதை நமக்கு தன்னுடைய சத்தத்தின் மூலம் வெளிப்படுத்துகின்றன. அது மட்டும் இல்லை, சேற்று நின்று சேற்றில் வலை ஏற்று அடைக்குது. அந்த சேற்றிலே இருக்கும் நண்டுகள் தங்களுடைய வலைக்குள்ளே பூந்து கொண்டு சேற்றை அள்ளி பூசி அந்த வாசலை அடைக்கின்றன. ஏனால் மழை வந்து அந்த வலைக்குள்ளே தண்ணிகள் பூந்து விடுவான். அதனால இந்த கவலை தவளைகள் கத்துவதும் நண்டுகள் சேற்றில் வலை அடைப்பதும் நாம் மழைக்கு வரக்கூடிய அறிகுறியாக தெரிந்து கொள்ளலாம். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மழை யாழ மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே. நேற்று மின்றும் கொம்பு சுற்று காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொரித்த வலை கூப்பிடுகுதே. சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்று அடைக்குதே, மழை தேடி ஒரு கோடி வானம் பாடி ஆடுதே. இது முக்கியமான விஷயம். வானம்பாடி பறவைகள் தான் இனிமையாக இசைக்கும். அந்த வானம்பாடி பறவைகள் ஸ்கைலார்க் என்று சொல்லப்படும். அவைகள் தங்களுடைய ரெக்கையை எடுத்துக்கொண்டு வெகு உயரத்துக்கு பறந்துவிடும். பிறகு அங்கிருந்து ஒரு கல் கீழே விழுவது போல அழகான இசையில் பாடிக்கொண்டே தன்னுடைய ரெக்கையில எடுத்துக்கொண்டு கீழே இறங்கும். தான் இடத்தை இருக்கும் இடத்துக்கு வந்து சேரும். இது சுமார் ஐந்து நிமிடங்கள் கூட நிகழலாம் என்று உயிரில்லாளர்கள் சொல்லுகிறார்கள். ஸோ அந்த வானம்பாடி பறவை எப்படி ஒரு கோடி வானம்பாடி பறவைகள் பாடி ஆடுதாம். நாம அதை பார்க்கும்போது அந்த மழை வரும் நேரத்தை எதிர்பார்த்து நம் உள்ளமும் ஆடிக்கொண்டிருக்கிறது.
திரு சூரியநாராயணன் வழங்கிய உரையை கேட்டோம். ஆற்று வெள்ளம் மயிலவர் தேற்றுவதுகுடி என்ற ஒரு அருமையான பாடலை நமக்கு விளக்கி கூறினார். அடுத்தபடியாக இன்னும் ஒரு நிகழ்ச்சிக்கு பிறகு நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. வாரந்தோறும் நாம் ஒரு நூலை விமர்சனம் செய்கிறோம். இதோ சென்னையிலிருந்து கோமதி கார்த்திகேயன் வழங்கும் ஒரு சில நிமிடங்களில் அந்த உரையை கேட்போம்.
நூல் விமர்சனம் பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நூல் விமர்சனத்தில் ஒரு பயணத்தொடர் புத்தகத்தை காண்போம். வாசித்து வழங்குவர் சென்னையிலிருந்து கோமதி கார்த்திகேயன். அனைவருக்கும் வணக்கம். புத்தக தலைப்பு ஸ்ரீநகர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரு பயணம். எழுதியவர் ச. நாகராஜன்.
இது நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது புத்தகமாக பிரபல புத்தக நிறுவனமான புஸ்தகா டாட் கோ டாட் இன் வெளியிட்டுள்ளது. நமது வசதிக்கேற்ப நாம் பார்க்க வேண்டிய இடங்கள் இந்தியாவிலேயே ஏராளமாக உள்ளன. அவற்றில் சில முக்கியமான இடங்களை பற்றி மாலை மலரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் முதல் ஜூன் மாதம் முடிய வாரந்தோறும் வெளிவந்த பன்னிரண்டு கட்டுரைகளின் தொகுப்பு நூல் இது. இந்த நூலில் உள்ள அத்தியாயங்கள்: ஒன்று, சிலிர்க்க வைக்கும் ஸ்ரீநகர். இரண்டு, ஜெய் ஜெய்ப்பூர். மூன்று, மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் கடற்கரைகள் உள்ள இடம் கோவா செல்வோமா. நான்கு, கோலாகலமான கோவள குதூகலம். ஐந்து, மனதை மயக்கும் மைசூர். ஆறு, வியப்பில் ஆழ்த்தும் விசாகப்பட்டினம். ஏழு, ஒடிசாவில் காணலாம் இந்திய பொக்கிஷம். எட்டு, அசாமின் எழில்மிகு பாரம்பரிய இடங்கள். ஒன்பது, அமைதியின் உறைவிடம் பீகார். பத்து, மகிழ்ச்சி நகரம் கோல்கத்தா தரும் புத்துணர்ச்சி. பதினொன்று, இமயமலையில் எழில் காட்சிகள், புனித தலங்கள், காட்சியங்கள் உத்தரகாண்ட். பன்னிரண்டு, நூலத்திரை கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி எல்லை. பார்க்க வேண்டிய இடங்கள், அவற்றின் சிறப்பு, அவை அமைந்துள்ளன இடங்கள் உள்ளிட்ட முக்கிய விவரங்கள் கொண்ட நூல் இது. அனைவரும் பயணம் மேற்கொள்வதற்கு முன் இந்த நூலை படித்தால் தங்கள் பயண திட்டத்தை நன்கு வகுத்துக் கொள்ளலாம். பொருள் செலவை தவிர்ப்பதோடு நேர விரயத்தையும் தவிர்க்கலாம். நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பரிசாக கொடுக்கவும் உகந்த நூல் இது. நேயர்களே, நீங்களோ உங்கள் நண்பர்களோ எழுதிய புதிய புத்தகங்கள் பற்றி சுருக்கமாக எழுதி அனுப்புங்கள். நாங்கள் இலவசமாக விமர்சனம் செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமதி கோமதி கார்த்திகேயன். நேயர்களே, இத்துடன் நம்முடைய வழக்கமான நிகழ்ச்சிகள் நிறைவடைந்தன. இன்று நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சிக்காக வந்திருப்பவர் திருமதி ரேணுகா சுந்தரம். சென்னையில் வசிக்கும் அவர் நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறார். நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், திருஞான சம்பந்தர்.